நமஸ்தபாயே லக்ஷ்மீ சகோ நரஹரி சதய சதாஸ்மானி அத்யாதகோ விலபதோதித திவ்யமூர்த்திः யோகன் ஷடாரி முகதேசித ரூபதாரி லோகான் குணாதி நிஜ சஞ்சரணேன தன்யானே. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நம்மளுடைய ஸ்ரேயஸ் மேன்மைக்கு நிறைய வழிவகுத்திருக்கார். நிறைய விஷயங்களை எல்லாமும் அவர்கள் நமக்காக காண்பிச்சு கொடுத்திருக்கார். அப்படி நமக்கு காண்பிச்சு கொடுத்ததான விஷயங்கள்ல பிரதானமா நமக்கு நித்தியம் எம்பெருமானாகிய ஸ்ரீமன் நாராயணன் சரண்யனை வணங்குவது என்று நமக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினார். அப்படி அந்த பெருமாளை சேவிக்கிறது அப்படின்னா எல்லாரும் இருந்து நன்னா சேவிக்கணுன்றதுக்காக எல்லா ஊர்களையும் பிரதானமா கோவில் அப்படின்னு ஒண்ணு கட்டியிருப்பாங்க இல்லையா? பெருமாள் கோவில் ஒண்ணு கட்டியிருப்பாங்க. எதுக்காக அதெல்லாம் நம்ம பண்ணிருக்கா நமக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அங்கே நாம பெருமாளை சேவிக்கிறதுக்கு உள்ள நுழையவில்லைன்னு ஆரம்பிச்சு வெளியில திரும்பி வர பரியந்தம் ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்மளுடைய பாபங்களை எல்லாம் கழிவதற்காக தான் பெரியவர்கள் எல்லாம் அந்த வழக்கத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி பெருமாள் சன்னதிக்கு நாம போறோம். அப்படி போறச்சே நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படுறது அப்படின்றத இந்த காணொலி மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்தும். பெருமாளுடைய சன்னதிக்கு போறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, பிராதசாயம் பிரதட்சண துவயம் குறியா பதே பதே அஸ்வமேத பலம் லபே என்று ஒரு சாஸ்திரம் சொல்றது. ரெண்டு வேளையும் கோவிலுக்கு போறோம், பெருமாளை சேவிக்கிறோம், அவனை பிரதட்சணம் பண்றோம் அப்படின்னா ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கும் அந்த ஒரு ஒரு அடிக்கும் நமக்கு அஸ்வமேதம் பண்ணதான பலன் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு பெரியவர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆக நமக்கு அஸ்வமேத யாகம் பண்றதுன்றது சிரம சாத்தியம். அது சுலபமாக எப்படி கிடைக்கிறது? பெருமாளை சேவிக்கிறதுனாலையும் அதை பிரதட்சணம் பெருமாளை பிரதட்சணம் பண்றதுனாலையும் நமக்கு சுலபமாக கிடைத்துள்ளது. அதுக்கப்புறம் என்ன ஏற்படுறது? பெருமாளை சேவிக்கிறோம், நமக்கு என்ன கொடுக்குறா? தீர்த்தம், பெருமாள் தீர்த்தமானது கொடுக்குறோம். எதுக்காக? ஒரு ஆவர்த்தி கொடுப்பா, வைதிகமா இருந்தா மூணாவர்த்தி கொடுக்குறா. அப்படியெல்லாம் சன்னதிகளை வச்சிருக்கா இல்லையா? பிரதமம் தேக சுத்திஷ்ட, த்விதீயம் பிரம்மசாதனம், திருத்தீயம் மோக்ஷதம் புரோக்தம் இது தீர்த்தம் திருதாபிவே என்று சொல்றான்.
அந்த பெருமாள் தீர்த்தமானது ஒரு ஆவர்த்தி கொடுக்கறதுனால என்ன நன்மைகள், மூன்றாவர்த்தி நாம ஸ்வீகரிச்சுக்கிறதுனால என்ன நன்மைகள்னா, பிரதமம் தேக சுத்திச்ச, முதல் ஆவர்த்தி நமக்கு ஒரு தீர்த்தம் கொடுத்தான்னா அதை நாம எடுத்துட்டோம்னா இந்த தேகம் சரீரமானது சுத்தமானது ஏற்படுறது. த்விதீயம் பிரம்ம சாதனம், ரெண்டாவது எடுத்துக்கக்கூடியதான அந்த தீர்த்தம் பெருமாள் தீர்த்தமானது பிரம்மத்தை அடையக்கூடியதான வழியை நமக்கு ஞானத்தை உண்டு பண்றதாம். திருத்தீயம் மோக்ஷதம் புரோக்தம், மூணாவது ஆவர்த்தி எடுத்துட்டோம்னா அது நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நிலை என்று சொல்றோம். ஆகையினாலதான் பெருமாள் தீர்த்தம் மூணாவது எடுத்துக்கிறதுனால நமக்கு நன்மைகள் எல்லாம் ஏற்படுறது. ரெண்டாவது அந்த ஷடாரி பாதுகை என்று சொல்லக்கூடியதான பெருமாளுடைய திருவடி என்று சொல்றோம். ஸ்ரீ ஷடாரி என்று ஷடகோபம் என்னெல்லாம் அதுக்கு பெயர். அது நமக்கு தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்றா அர்ச்சகர். ஏன்னா அர்ச்சகச ஹரி சாட்சாத் விஷ்ணு நாராயணோ நசம்சயா என்று அது காரியம் அழகா சொல்லுது. சஹா அர்ச்சகா சாட்சாத் ஹரி, அர்ச்சகர்கள் எல்லாமே சாட்சாத் எம்பெருமானுடைய ஸ்வரூபம் என்று சாஸ்திரம் சொல்றது. ஆகையினால பிரத்யட்ச பலன் அவர்கள் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிறது? எல்லாம் நல்லதே நடக்கும், மங்களானி பவந்து எல்லாம் ஆசீர்வாதங்கள்லாம் பண்றாங்க. அப்படி அவர்களுடைய கரஸ்பருஷத்தினால நமக்கு என்ன பண்றா? ஸ்ரீ ஷடாரியானது சாய்க்கிறது. அந்த ஷடாரி நம்ம தலையில வச்சுல கோபுரம் ஷடகோபம் என்று சொல்றோமா இல்லையா? அதனால என்ன நமக்கு நன்மை அப்படின்னா, விஷ்ணோ பாதாம்புஜ துவந்த ரக்ஷணி சேஷரூபிணி சிரசா தாரயாமி துவாம் பாபம் நாசய பாதுகே என்று நாம் எல்லாம் நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் போக்குறதுக்கு அந்த ஷடாரி ரொம்பவும் முக்கியமாக நமக்கு உபகாரம் பண்றது. நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் எம்பெருமானுடைய ஸ்ரீ ஷடாரி நம்ம தலையில பட்ட உடனே நமக்கு என்ன ஏற்படுறது? மங்களங்கள் எல்லாம் ஏற்படுறதாம். நம்மளுடைய இடத்துல இருக்கக்கூடியதான அரிஷ்டங்கள் எல்லாம் போகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் நீங்க எடுத்திருந்தாலும் அதுக்கு நமக்கு என்ன சொல்றது? சாஸ்திரத்துல பலன்கள் எல்லாம் நிறைய 1000 கோடி என்று சொல்லக்கூடியதான சங்கியத்துலதான் நமக்கு பலனானது சித்திக்கிறது. பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு வரோம். வந்துட்டு திரும்பி கிளம்புறது என்ன பண்றோம்? முதல்ல உள்ள நுழையறதவே யாரும் சேவிச்சுட்டு போறோம்? துவாரபாலகர்கள். ஏன்னா அவர்களுடைய அனுமதி இல்லாத நம்ம பெருமாளை சேவிக்க துவாரபாலய யோ நமஹா என்று ரெண்டு துவாரபாலகர்களை கையை கூப்பிட்டு தான் உள்ள பெருமாள் சொன்னதை உள்ளேயே நாம சேவிக்க போறோம். அப்படி திரும்பி வரச்சே நாம என்னவா? மகாபல்யாதய சர்வே விஷ்ணோர் ஆக்ஞானுகாரிணஹா நிர்கச்சத்வம் மயாயூயம் கச்சத்வம் ஹரிசன்னிதௌ என்ன நாம எல்லா கோவிலுக்கும் போனா உட்காந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவான்.
இல்லையா? சிவன் கோயிலுக்கு போனா உட்காந்து தட்டிட்டு வரணும். பெருமாள் கோவிலுக்கு வந்தாலும் கடைசியா கிளம்புறதுக்கு முன்னாடி உட்காந்து பெருமாள் எல்லா சன்னதியும் அப்படியே மானசம் அப்படி சேவிச்சுட்டு கிளம்புறோம். அது என்ன சாங்கியம் அப்படின்னா, மகாபலி முதலான அந்த துவாரபாலகர்கள்லாம் இருக்காலோ இல்லையோ, சண்டன் பிரச்சண்டன் ஜெயன் விஜயன் பத்ரன் சுபத்ரன் தாத்ரன் விதாத்ரன் என்ன சொல்லக்கூடியதான அஷ்டதிக் பாலகால் என்று சொல்றான் இல்லையா? அவர்களை எல்லாம் பெருமாள் என்ன பண்றானா, நம்ம குழந்தை வந்திருக்கான் நம்மளை சேவிக்கிறதுக்கு, ஆக ஜாக்கிரதையா அவனை திருப்பி ஆத்துல கொண்டு போய் விடணும் அப்படின்னு நமக்காக யார் அனுப்புறானா, துவாரபாலகர்களை நம்மளோட அனுப்புறான். நம்ம என்ன பண்ணணும், அவர் பெருமாளை விட்டு பிரியக்கூடாதவர், பிரியாதவர்கள் நம்மளோட வந்துட்டா என்ன பண்றது? ஏன்னா நம்ம திரும்பி என்ன பண்றோமா, அப்பா வேண்டாம், நான் வந்த பிரகாரம் பத்திரமா பெருமாள் அனுகிரகத்திலே திருப்பி ஆத்துக்கு போறேன், நீங்க எப்பவும் போல எம்பெருமானிடத்திலே கூட நீங்க இருக்க வேண்டியது என்று நாம பிரார்த்திக்கிறோம். மகாபல்யாதய சர்வே விஷ்ணோஹோ ஆக்ஞானுகாரிணா நிர்கச்சத்வம், நீங்க திரும்பி போங்க ஐயா. யூயம் கச்சத்வம் ஹரிசன்னிதௌ, நீங்க ரெண்டு பேரும் துவாரபாலகர் எங்க இருக்கணும், எம்பெருமானிடத்துலதான் இருக்கணும். ஆகையினாலே நீங்க அங்கேயே இருந்து எங்களுக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்ணணும். இப்படி ஒவ்வொரு அசைவுகளும் துளசி கூட்டுறா. பெருமாள் கோவில் என்று சொன்னாலே எது, திருத்துழாய் துளசி என்று. அந்த துளசிக்கு தான் மகத்துவம். ஏன்னா எம்பெருமானுக்கு ஒரே ஒரு துளசி. ருக்மிணி துலாபாரத்தை என்ன பண்ணார் கண்ணன், அத்தனை நகையும் எடுத்து வச்சா கண்ணன் இறங்கவே இல்லை சீட்டு. கடைசியில ஒரே ஒரு அந்த தராசுல ஒரு திருத்துழாய் என்ன சொல்லப்படுதுன்னா துளசி அதுல வச்சா, வச்ச மாத்திரத்திலேயே அத்தனை தராசு தட்டு எப்படி ஆயிடுச்சு, வெயிட் தாங்காது இறங்கி விட்டு. அப்ப அந்த திருத்துழாய் என்று சொல்லக்கூடியதான துளசிக்கு மகத்துவம் ஜாஸ்தி. அந்த திருத்துழாய் என்று சொல்லக்கூடியதான துளசியை கொடுக்குறாங்க. துளசிய தலையில வச்சுக்க கூடாது, பூவை காதுல வச்சுக்க கூடாது, சந்தனத்தை கழுத்துல பூசிக்க கூடாது இல்லையா? சாஸ்திரம் என்ன சொல்றது, நாம ஆனா நேர் விபரீதம் எல்லாம் அதுதான் பண்றோம் இல்லையா? நாம எதை பண்ணாலும் என்ன பண்றோம், சாஸ்திரத்துக்கு விருத்தமா தான் நமக்கு தெரியாத பண்றோம். சந்தனம் கொடுத்தா கழுத்துல மார்ல பூசிக்கணும் இல்லையா? துளசியை கொடுத்தா காதுல வச்சுக்கணும், அதை கொண்டு போய் தலையில வைக்கணும். பூவை கொடுத்தா தலையில வச்சுக்கணும், அதை தூக்கி காதுல சொருகிக்கணும். இதெல்லாம் சாஸ்திர விருத்தம். கர்ணே புஷ்பம் கலே கந்தம் ஷிகாயாம் துளசீதளம் மோகேன தாரையே விப்ரஹா சத்ய பததி சத்ருமம் என்று சொல்ற. அப்படி பண்ணான்னா ஆசையினால காதுல பூ வச்சுட்டு கலாட்டா பண்றதுக்காக என்ன பண்றா, எல்லாரும் பூவை காதுல வைக்கணும். அது நரகத்துல போய் விழுவேன்னு சாஸ்திரம் சொல்றது. கழுத்துல சந்தனம் பூசிட்டா நரகத்துல விழு. நமக்கு தெரியல, சந்தனம் கொடுத்தா என்ன பண்றோம், கழுத்துல பூசிக்கணும், ஆனா மார்ல பூசிக்கணும். வாக்கியமே என்னது, ஊர்ல திருவிழா மார்ல சந்தனம் என்று சொல்றோமா இல்லையா? ஆகையினால அப்படி ஒவ்வொரு அந்த துளசி அதை எடுத்துக்கிறோம். கர்ணமூலே துளசி எஸ்து தாரயதே த்விஜஹா அகோராத்திர கிருதம் பாபம் தஸ்ய நஸ்யதி தக்ஷணாத்ன்றது சாஸ்திரம். காதுல பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணி அந்த திருக்குறாயை எடுத்து காதுல கர்ண மூலே, காது அந்த மடல் இருக்கு இல்லையா, அந்த மூளையில வச்சிருந்தா என்ன? கர்ண மூலே து துளசி எஸ்து தாரயதே த்விஜஹா பிராமணன். எல்லாருமா அப்படின்னு கேட்டா பிரதானமா யாருக்கு விகிதமா இருக்க? பிராமணன் இல்லையா? த்விஜஹா. அது வச்சிருந்ததுனால என்ன லாபம்? அகோராத்திர கிருதம் பாபம், நாம செய்ததான பாபங்கள் எல்லாம் இன்னைக்கு நேர்த்தி இல்லையா? அகோராத்திர கிருதம் பாபம் தஸ்ய துளசினாலே தஸ்ய நஷ்யதி தக்ஷணாத். நீ எப்போ பெருமாள் சேவிச்சு பெருமாள் தீர்த்தம் வாங்கிட்ட, ஸ்ரீகடாரி வச்சுட்ட, துளசி பெருமாள் பிரசாதமா கொடுத்தாலும் அந்த துளசியை எடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம்? ரெண்டு வாயில போட்டுருவோம். மீதி அப்படியே ஓரம் செவுத்துக்கிட்ட வச்சுட்டு வந்துடும். ஆனா அதை எடுத்துட்டு என்ன பண்ணணும்? அதுல வச்சுட்டா நம்ம பண்ண பாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்றான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவர்கள் எல்லாம் நமக்காக நமக்கு கோவிலுக்கும் ஒரு சம்பந்தத்தை பிரிக்க முடியாது இல்லையா? உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க முடியாது. அவனுக்கும் நமக்கும் உண்டானதான சம்பந்தத்தை யாராலையும் பிரிக்க முடியாது. அந்த பிரகாரம் நமக்கும் கோவில்னாலே நமக்கு ஏற்படக்கூடியதான பலன்களையும் யாராலையும் பிரிக்க முடியாது. ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாத நம்ம என்ன பண்றோம்? ஏதோ பிரகாரம் பெருமாளை போய் சுத்திட்டு வரோம், பார்த்துட்டு வரோம். நம்ம என்ன பண்றோம்? பெருமாளை சேவிக்க போறோம், பார்த்துட்டு வர்றதுக்கு இல்லை. நம்ம என்ன சொல்றோம்? சாமியை பார்த்துட்டு வந்தேன், கோயிலை சுத்திட்டு வந்தோம் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. பிரதட்சிணம், கர்ப்பிணி எப்படி நடப்பாலோ அதை போல பிரதட்சிணம் பண்ணணும். வேக வேகமா ஓடணும், சுத்துறது அதெல்லாம் கூடாது. ஆகினால் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கணும்னு சொன்னாக்கா அது ஆக்கப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமும் நம்ம தெரிஞ்சு பண்ணாதான் நமக்கு என்ன ஏற்படுறது? ஸ்ரேயசானது ஏற்படுறது. இது எல்லாத்தையும் நீங்களும் தெரிஞ்சுண்டு இது பிரகாரம் கோவில்ல போய் நிதானமா எம்பெருமான சேவிச்சு திருவடியிலேருந்து திருமுடி பரியந்தம் ஆபாத சூடம் அனுபூய அறிவிஷயானம் மத்தியே கவேர திவிதுர் முதிதாந்தராத்மா என்று சொல்லக்கூடியதான பாணர் திருப்பாணாழ்வார் சொன்ன பிரகாரம் அந்த திருவடியிலேருந்து திருமுடி பரியந்தம் எம்பெருமான சேவிக்கிறோம். அந்த வடிவழகு ஏன்னா ஒவ்வொரு அங்கத்தினாலையும் ஒவ்வொரு மேன்மை. திருவடி எல்லாருடைய பாபங்களையும் போக்குறது இல்லையா? அந்த காந்தேகாரம் மம விலகதி சுவாகத்தோ தாரணேத்திரம், எம்பெருமானுடைய அந்த திருஷ்டி பார்வையானது நமக்கு என்ன கொடுக்கறதா? உயர்ந்ததான கதியை கொடுக்கிறது. ஆகையினால் எல்லாரும் எல்லா விதமான க்ஷேமங்களையும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறணும் என்று சொல்லி கோவில்கள்ல போனா நாம என்ன பிரகாரம் நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகுது என்பதை அடியனுக்கு தெரிஞ்சதான விஷயங்களை ஏதோ இங்க விஞ்ஞாபித்திருக்கேன். மங்களானி பவந்து.